ஒவ்வொரு அண்டத்திலிருந்தும் ஒவ்வொரு வித ஒலிகள் வருகின்றது. அந்த ஒலிகளை நம்ம அனுபவிக்கிறோம், தினம் தினம் பார்க்கிறோம். அதுபோல் செவ்வாய் மண்டலத்திலிருந்து சா என்ற ஒலி வருகின்றது. கொண்டமங்கல மண்டத்தில் அப்பா என்குஜன் நாயகன் வெடுத்த காலையிலே அன்னவன் மண்டலத்திலிருந்து வருகின்ற ஒலியோ சா என்னும் ஒலிபாரி. செவ்வாய் மண்டலத்தில சா என்ற ஒரு ஒலியும் அதற்குரித்தான நிறத்தோடு வருது. இது உண்மையே. சூரிய மண்ட கொண்டவன் கதிரோன் ஞாயிறோன் கொண்டு அப்பா அன்னவன் மண்டலத்திலிருந்து வருகின்ற நிலை ரீ என்னும் ஒலியே. புதமண்டலத்திலிருந்து தானாக்கி பச்சை வண்ணத்தான் எடுத்து கொடுப்பதோ காய் என்னும் ஒலியே. கொண்டவன் நீர் நிறை கடந்த காலையில் எடுத்து மந்தனாயிருக்கின்ற சனி மண்டலத்திலிருந்து வருவதோ மாவொலியே. அன்னவன் பொன்னிற நாயகன் கொண்ட குரு மண்டலத்திலிருந்து வருகின்ற ஒலியோ பாயனும் ஒலிபானே. இன்னையும் சுக்கிர மண்டலத்தில் அப்பா தாயன வடிவுடன் தானாய் தாவி வருவான் பாரு. சந்திரத்தில் வருவதோ நீ. ச ரி க மா ப த.